வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. வந்தவாசி காமாட்சிஅம்மன்ஆலயத்தில் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி அவிட்டம் பூணூல் அணியும் நிகழ்ச்சியானது திரு சு சுரேஷ் உபாத்தியர் அவர்களால் அனைவருக்கும் பூணூல் அணிவித்தார்கள். விழாவை அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை வந்தவாசி கிளை சார்பாக நடத்தி வைக்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திரு சி சங்கரன் ஆச்சாரி, அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை மாவட்ட செயலாளர் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த விழாவில் நம்முடைய விஸ்வகர்ம சொந்தங்கள் கலந்து கொண்டு தங்களுடைய ஆவணி அவிட்ட பூணூல் அணியும் விழாவினை பங்கெடுத்து கொண்டுள்ளார்கள். இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் முறையில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். Viswakarma Inam YouTube சேனலை பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே.